யாருக்கு பர்த்டே?
எனக்கு வேண்டாம் வேண்டாம் போட்டு விடுங்க.
போடுங்க.
எம்ஜிஆர் ஓகேயா? ஆத்தி அதான் நான் பார்த்தேன். எம்ஜிஆர் பாட்டு காட்டி போடுற என்ன தலைவர் என்ன வாத்தியார் அப்படித்தானே?
ஓ
ரைட். அப்ப அப்பாவுக்கு 75 ஜஸ்ட் Just ஜஸ்ட் ஒரு 75 வயசு அப்படித்தானே?
ஓ 75 years. ஓ ஜஸ்ட். ஓ
ரைட். முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரி, அப்பாவுக்கு என்ன பேர்? முழு பேர்?
ராசையம்மனோ.
ராசையா மனோகரன். மனோகரன் அழகான பேர் என்ன?
ம்
யார் வச்சாங்க? அப்பாவா அம்மாவா வச்சது?
ரெண்டு பேரும் சேர்ந்து
சேர்ந்து வச்சாங்க. அப்ப அம்மா மனோ, அப்பா ஹரன், மனோகரன்.
கேர. ஆ பாதி பாதி.
சரியா? பாதி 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 பாதி. ரைட். அவங்க பாதி பாதி வச்சாங்க, நீங்களும் பாதி பாதி ஆயிட்டீங்களே இப்ப.
வயது போனால் அப்படித்தானே.
அப்படி இல்லை, மனைவி பாதி நீங்க பாதி, அதை சொன்னேன்.
நாங்கள் பாருங்க முக்கால்
நான் பாதி, இவ பாதி.
அதான் சொன்னேன். சரியா?
ஓ
ரைட். லவ் மேரேஜ் தானே?
ஓ
அதான் நான் பார்த்தேன். இல்ல கண்ட்ரோல் இருக்கு. இப்போ தான் கேட்டேன். வேணாம் வேணாம் வேணாம். ரைட். நாங்கள் வந்து TND surprise delivery. இன்னைக்கு அப்பாவுக்கு பிறந்தநாள்படியால இங்க வர முடியாத உறவுகள் இருக்கு இல்லையா, அவங்க எங்களை அனுப்பி வச்சாங்க. போய் எங்க தங்கட சார்பாக கேக்கெல்லாம் வெட்டி ஹாப்பி பர்த்டே எல்லாம் பாடி இதை வச்சு சாப்பாடு மாட்டேங்குதோ இல்லையே.
இருக்கு இருக்கு.
என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு?
புட்டு
புட்டு. ஐயோ கடவுளே, நாங்களும் யாழ்ப்பாணத்தாகலாம் டெய்லி புட்டு தான் சாப்பிட்றாங்க. டிஃப்ரெண்டாக தான் கொடுங்க வண்டி சாப்பாடு டிஃப்ரெண்டாக.
அது என்ன Sunday
எனக்கு அப்பா சொல்லணும்.
Sunday
Sunday Sunday என்னத்தை போடுவோம்? ஆறா போடுவோம்?
fried rice mutton.
ஆட்டை போடுவோம், மாட்டை போடுவோம், கோழியை போடுவோம், ஊர் வேணா நடப்பற பரப்பற
fried rice, mutton, chicken.
எல்லாம் எவ்ரி திங்.
ஓ ஓ
அப்போ ஞாயிறு வரலாம் கூட. சரி ஓகே. முதல்ல நாங்கள் ஒரு அழகான கேக் கொடுத்துருவோம். சரியா? அப்பாவுக்கு வந்துட்டு இப்படி கோட் ஷூட் போட்ட மாதிரி ஒரு வடிவான கேக் ஒன்று வந்திருக்கு. சரி, அது வெஜ் கேக் தான்.
ம்
ரைட். கொஞ்சம் பாருங்க, அப்படியே நாங்களே வச்சிடுறோம். சரியா?
ம்
ரைட். பாருங்க, கேக் பிடிச்சிருக்கா?
ஓ ஓ ஓ
அழகா இருக்கா? அற்புதமா இருக்கா? ரைட். அப்ப கேக் வெட்டல நீங்க இன்றைக்கு வெட்டிட்டீங்களா ஆல்ரெடி? அப்ப எங்களோட கேக் தான் ஃபர்ஸ்ட் வெட்ட போறீங்க அப்படியா?
இல்லை இல்லை. ஓ
அப்ப அது எங்களுக்கு பெருமை. சரியா?
ஓ
எங்களோட கேக்கை ஃபர்ஸ்டா வெட்டுறதால அது பெருமை எங்களுக்கு.
ஆ
சரியா? ரைட். அதே மாதிரி கேக்கோட சேர்த்து அப்பாவுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்தது.
ம்
அப்பா பிறந்தது இனிப்பான விஷயம் தான். என்னப்பா அதான் இப்போ நீங்க பிறந்த உடனே கற்கண்டு கொடுத்துருப்பாங்க.
ஓ இது
இப்போ எனக்கு பிடிக்கன்னு பிறந்ததுன்னு சொல்லி என்ன முந்தி கற்கண்டு கொடுக்குறது?
அப்படி இல்லை. ஏ முந்தைய முந்தைய
அப்ப என்ன கொடுக்குற முதல்? என்ன
அந்த காலத்துல.
அந்த காலத்துல எங்களுக்கு தெரியாது அதெல்லாம். ஆனா நாங்கள் பிறந்த காலத்துல கற்கண்டு கொண்டு வந்துருவாங்க.
அப்பாவும் இருக்கு கற்கண்டு.
அப்ப இருந்ததா? சரி, அம்மா இப்ப பொம்பளை பிள்ளை பிறந்தா சொவி கொடுப்பாங்க, அதுல வச்சு பிடிக்கலாம்.
சாக்லேட்
ஓகே, பொம்பளை பிள்ளை பொடி என்ன கற்கண்டு.
கற்கண்டு.
ஆமா சரி, இப்ப அது எல்லாம் இல்லாம போயிட்டு. சரி, பரவாயில்ல. பாஸ்கெட் வந்து உங்களுக்காக கொடுக்கப்பட்டது கிடையாது. உங்களுக்கு வந்து தாத்தா தாத்தா ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லுவாங்க. யாரு பேர பிள்ளைங்க குஞ்சு குருமாலாம். அப்ப நீங்க அவங்களுக்கு எது கொடுப்பீங்க?
பாஸ்கெட்
சொக்கா கொடுப்பீங்க. அப்படியே கொடுத்துட்டாங்க, ஓட்டா கொடுங்க. அப்பதான் எல்லாரும் கொடுக்கலாம். சரியா? இந்த நிறைய பேர் இருக்கிற சின்ன கொஞ்சம்லாம்.
ஓ
ஏன்னா இந்த அவன் நிக்கிறான், அவனுக்கே காணும் போடாது. என்னடா
உண்மையே தான்.
கொடுக்கணும்.
கூடாது. ஐயோ ஐயோ, உனக்கு சொக்கு இல்லாம போகுது. அன்னைக்கு உங்களுக்கு சொக்கா பண்ணுமா? வேணாமா? என்ன பெரிய நல்ல ஒரு நான் விரைக்கு ஒன்று சாப்பிடுறேன். ஆட்டே போட்டு உருட்டான் பாத்தியா? உண்மையா வேணாம். சரி, உண்மையா உருட்டு தானா? அடி பாவி, எல்லாரும் என்ன ஏமாத்துறீங்க அடி. சரி, ஓகே. அதே மாதிரி அப்பாவுக்கு ஒரு பாக்ஸ்ல ஒரு கிஃப்ட் வந்ததுப்பா, பிடிங்கப்பா. என்னன்னு தெரியுமா?
பார்த்தா தான்
பார்க்காம கண்டுபிடிச்சா நீ கட்டிக்கார.
தெரியா.
தெரியான்றது பதில் கிடையாது.
மணிக்கூடு.
மணிக்கூடு எங்க எடுத்து பாருங்க. இருக்குடா மோதிரமா அப்பா? மோதிரமா அப்பா?
கேஷ்.
கேஷ் வந்திருக்கு. நீ சொன்ன சரிதானே? அப்புறம் என்ன சொன்ன சரிதானே? அது மணி கூடு தானே.
ஓ ம்
என்ன கட்டுறதுல வைக்கிறது அவ்வளவுதான்.
ஆ ம்
மணி தானே அதுவும் என்ன? அப்ப இந்த பிறந்த நாள்ல உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்லாம் அனுப்பி உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி அனுப்பினது யாருன்றதை நீங்க ஆறுதலா யோசிங்க. ஆறுதலா யோசிங்க.
அதெல்லாம் ஆறுதலா யோசிக்க தேவையில்லை.
அது யோசிக்கிறது மகன் தானே,
ஓ, அப்ப எனக்கு தான் சர்ப்ரைஸா?
உங்களுக்கு தான் சொல்லு.
அப்ப என்ன எல்லாம் ஏமாத்திட்டாங்களா சிவாஜி? சரி, ஓகே. அப்ப உங்களுக்கு தெரியும் பாருண்டு யாரு?
மகன்,
இல்ல பாத்தீங்களோ? புல விட்டீங்களே.
மருமகன்.
மருமகன்,
அதுவும் இல்ல,
அப்ப பேர பிள்ளை பேத்தி.
அவையலும் இல்ல,
அப்ப அது வேற ஒருத்தர் அனுப்ப
மருமகள்,
அவையலும் இல்ல.
மூணு பேரும் சேர்ந்து.
பாத்தீங்களா? பிடிச்சிட்டீங்க போயிட்டு. மூணு பேரும் சேர்ந்து தான் கொடுத்துறது. எங்களுக்கு பேர் வேணும், பேர் சொல்லணும்.
பேர் வேணும். பேர் அவேண்ட பேர்
ஆமா, மகன்ட பேர், மருமகள்கிட்ட பேர், பிள்ளைன் பேர், பிள்ளைன்னு சொல்லணும். அதனாலதான் கேட்கிறோம்.
சொல்லுங்க.
பிரதீப், பிரதீப்,
ஜனுஷிதா.
ஜனுசிதா, அக்ஷரா.
சரி, வயசு போக போக கொஞ்சம் மறதி வரும், அது இயல்பு. சரி, அதனாலதான் நாங்க இப்படி ஞாபகப்படுத்துறோம். அப்படி ஞாபகப்படுத்த என்ன ஞாபகம் சொல்லுங்க. என் பேர் ஷியான். நான் ஒரு 4 வருஷம் கழிச்சு சொல்லுவேன். வரும்போது தம்பி ஷியானு இப்போ சத்தியமா இல்லை, அது சொல்லி நான் ஒரு கூட போய் அடிக்கிறேன் நான்.
என்ன பார்க்க வயது ஒன்று மாதிரி தெரியுதோ?
சரியா? அப்போ உன் வயசெல்லாம் நாங்கள் எங்கேப்பா இருப்போம் தெரியல.
ஆ ஆ
எங்களுக்கெல்லாம் 60 தாண்ட கஷ்டம். சரியா? ஏன்னா இப்போ இந்த சாப்பாட்டு முறைகள் நிறைய மாறி போச்சு.
ம் ம்
என்ன உணவு பழக்கம் முந்தி அம்மா இருக்கும்போது மஞ்சள் கிளி, மஞ்சள் புக்கை, இறக்கம் குறக்கம் புட்டு அந்த மாதிரி நிறைய வந்துச்சு. இப்போ புட்டு தான் வருது. அதுவும் பச்சைமா புட்டு, கூப்பமா புட்டு, அதெல்லாம் சத்துள்ள சாப்பாடு கேட்டால் இல்லை. அதை தாண்டி பீட்சா பர்கர்னு சொல்லி எல்லாம் நாகரிகம் மாறி போச்சு.
ம்
இருந்தாலும் வாழ்த்துக்கள். இன்னும் ஆரோக்கியமாக வாழணும், 100 அடிக்கணும். அதுக்கு நான் மனசார வாழ்த்துறேன். எப்பயும் மகிழ்ச்சியாக இருந்தால் அது காணும். சரியா?
யார் அந்த
எங்க இருக்காரா? பார்த்துட்டு போறோம், போய்க்கலாம். சரியா? அப்ப அப்பாவுக்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்ண சொன்னோம். ஒரு பாட்டு உண்டு, நல்ல பாடலாம். அது எந்த எம்ஜிஆர் இல்ல, ஒரு நல்ல பாட்டு இருக்கு, அதை டெடிகேட் பண்ணி நாங்கள் போயிடுறோம். ஹாப்பி பண்ணிடலாம் பாட்டு. ஹாப்பியா? வந்த கிஃப்ட்ல எது பிடிச்சது, ரொம்ப பிடிச்சது?
ஓ, எல்லாம்.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
தோப்பு குயிலாக பாகாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் வெளிநாடு போனாலும் வீடு இங்கதான் வீடு. என்னென்ன தேவைகள் பிள்ளையை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாகாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் வெளிநாடு போனாலும் வீடு இங்கதான் வீடு.
பிடிச்சிருக்கா?
ஓ.
என்ன சொல்லுது பாட்டு?
ஆ,
என்ன சொல்லுது பாட்டு?
பாட்டு என்ன சொல்லுவேன்?
பாட்டு என்ன சொல்லுது உங்களுக்கு? என்ன சொல்லுது இப்ப உள்ளுக்குள்ள சொல்லுமில்ல, பாட்டாதான் கிடக்கு, ஒன்றுமே சொல்ல இல்ல.
பாட்டு பாட்டு பாட்டாக தான் கிடக்கு. ம்.
அப்ப நான் படிச்ச தமிழ் விளங்க இல்லையோ? உங்களுக்கு என்ன விளங்கினது?
பாதம்.
பிள்ளை வெளிநாட்டுல இருக்கட்டாம், தேவைகளை கேட்கட்டாம், அது நல்ல கேள்வி. வேற சரியா? எங்க எங்க எப்படி போனாலும் வீடு ஒன்றுதான்.
ம்.
அது வந்து வெறும் தங்கல் வீடு அது. சரியா? என்ன இருந்தாலும் சொந்த நாடுமே வராது. சொந்த நாடு, சொந்த வீடு, அப்பா அம்மாவோட நினைவுகள் போய் மாறாது.
மாறு.
சரி, அதனாலதான் இந்த பாட பாட சொன்னாங்க. எப்பயுமே உறவு தூரமா போனால் நீடிக்கும். அவருக்கு இங்க வாரதா மகிழ்ச்சி.
ம்.
ஆனால் காசு பணம் முக்கியம் இல்லோ.
ஓ.
அதனாலதான் வேற ரீசன் தான் வெள்ளி பணம் கிடையாது. அதனால காசு உழைக்கிறாங்க. அதனால எல்லா அர்த்தங்களும் இந்த பாட்டு கொண்டு வரும். இந்த பாட்டு எனக்கும் பர்சனலா பிடிக்கும். சரி, அதனாலதான் உங்களுக்கும் படிச்சுனா. ஸோ வாழ்க்கையில உறவுகள் தூரமாக இருந்தாலும் அன்பு தொடரும் என்றதான் விஷயம். வாழ்த்துக்கள்.
தாதாபனை விட்டு கொடுக்கப்படாது.
விட்டு கொடுக்க மாட்டீங்க, அதனாலதான் வந்து நாங்கள் இல்லையா?
ஓ. ம். ஓ.
சரி, ஓகே. நாங்கள் எந்த வழி போனாலும் வந்த வழி மறக்கூடாண்டுவான், அப்படிதானே?
ஓ. ஓ.
ரைட். எப்படி பாடுவோமா?
ம்.
மகிழ்ச்சி இல்ல அப்பாக்கு?
ஓ.
என்ன சொல்ல போறீங்க? பிள்ளைகள், மருமகள், பேர பிள்ளைகள் என்ன சொல்ல போறீங்க?
சந்தோஷம் உண்டு. நாங்கள்
மகிழ்ச்சி.
நல்ல சந்தோஷமா இருந்து நல்ல மகிழ்ச்சியாக இருந்தவன்னு சொல்லி
இவ்வளவு செய்யணும்னு நாங்கள் நினைச்சிருக்கையில் அவர் தான் அதை தந்தது. எங்களுக்கு இந்த சந்தோஷம். எல்லாரும் சொந்தக்காரர் எல்லாரும்
சொந்தக்காரர் எல்லாரும் இதாக இருந்து நல்ல இதாக கொண்டாடினவன்ட்டு சொல்லி.
பிறந்த நாள் ஒன்று இல்லாட்டி ஒருத்தர் வரமாட்டாங்க, விடுவேன்.
ஆ,
கஷ்டம் தானே இந்த கொண்டாட்டம் இல்லாட்டி தர வரவு மாட்டோம் ஒருத்தர்.
இவ்வளோ நாளைக்கு இந்த ஊரில் நாங்கள் இப்படி ஒரு நாளும் கூட
ரொம்ப நாளும் இப்படி ஒரு தரம் கூட இல்லை, ஒரு நாளும் கூட இல்லை, இப்போ கூடி இருக்கிறோம்.
சரி, அப்ப அமளி துமளியா உங்களோட பிறந்த நாள் நடந்து இன்றைக்கு.
எல்லாரையும் வந்தவையும் இருக்கா எடுத்துட்டு.
அதுக்கு ரெண்டு முதல்ல எடுப்போம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Appa.
Birthday to you. May God bless you. தம்பி எங்க அடிக்கிற?
ரா கேக்கு கேக்கு கேக்கு. ஓகே, ஏதாவது ஊதுமா? காணும் காணும். ஊதப்பா ஊதப்பா. ரைட், கையெடு. Very good. சரி, அப்படியே கொஞ்சம் அடுத்து வரனா. ஹாய் சொல்லணும் எல்லாரும். ஒரு ஹாய் உண்டு. Hi hi.
Hi.
பாய்.
சரி, ஓகே.